Thamburan Rishabananthar சுவாமிகள் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரும் தேதி ஏப்ரல் 12. பஞ்சபட்சி புத்தகம் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தயாராகிவிட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நமது சென்னை அலுவலகத்திலும் எப்போது வேண்டுமானாலும் திருப்பூர் அலுவலகத்திலும் கொரியர் கட்டணம் இல்லாமல் 220 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, 31-3-2025 நான் எதிர்பார்த்த ஒரு அருமையான ஒரு நல்ல நாள், திங்கட்கிழமை, ரம்ஜான் பண்டிகை. உலகளாவிய என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் இனிய ரமலான் நோன்பு தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரமலான் நோன்புல நம்முடைய சையத் இப்ராஹிம், அவருடைய சகாக்கள், அவருடைய தம்பி, அவர்களுக்கும், என்னுடைய தேவராயம்பாளைய நண்பர்கள், என்னை உயிராக பார்க்கக்கூடிய திரு அப்சாலி அவர்களுக்கும், திரு அப்பாஸ் அண்ணன் அவர்களுக்கும், அவர் இதுவரைக்கும் நான் அண்ணன் தான் கூப்பிட்றேன். என் வாழ்க்கையில் எனக்காக பல நன்மைகள் செய்தவர் திரு அப்பாஸ் அவர்கள். திரு அப்பாஸ் அவர்களுக்கும், திரு அப்சாலி அவர்களுக்கும், அப்சாலியின் மனைவி வஜி அவர்களுக்கும், அப்பாஸ் அண்ணனுடைய மனைவி கவுன்சிலர், 2ஆம் வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கும், அவருடைய அன்பு குழந்தைகளுக்கும், இன்னும் உலகளாவிய என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் பல பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் என்னால் பேர் சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் எனக்கு வந்து ஆதரவாக இருக்கிறீர்கள். எனக்கு வந்து நிறைய இஸ்லாமியர்கள் வந்து என்னுடைய பின் தொடர்புகளாக, என் மீது அன்பு செலுத்துபவர்களாக இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நல்லபடியாக அருளாசி புரிய வேண்டும். நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே அன்பின் எல்லை, அல்லாஹ் அல்லாஹ் அப்படின்னு நம்மளும் ரசித்து கேட்ட பாடல்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. அதில் எனக்கு நான் அடிக்கடி தேடும் என் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாஞ்சையோடு யாவரையும் பார்க்கின்றவன், எண்ணங்களில் இதயங்களில் வாழ்கின்றவன். உண்மையிலேயே அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவன் காப்பான் உங்களை. உண்மையிலேயே எல்லாம் ஒன்றுதான். எனக்கு அல்லாஹ் ஒன்று தான், சிவபெருமானும் ஒன்று தான். எனக்கு பெருசாக மத பிரிவினைகள்லாம் கிடையாது. எனக்கு மிகவும் பிடித்த மதங்களில் இஸ்லாம் மதம் ஒன்று. ஸோ நான் சிவபெருமான்னு சொல்கிறேன், அவங்க அல்லான்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். திருப்பூரில் எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்த திரு உசேன் பாய் பகுதி செயலாளர் அவர்களுக்கும் நான் வந்து இந்த நேரத்தில் ரம்ஜான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ரமலான் தின நல்வாழ்த்துக்கள். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 12:27 வரைக்கும் தொகுதியை, அதன் பின்பு திருதியை. மாலை 4:58 வரைக்கும் அஸ்வினி, அதன் பின்பு பரணி. மாலை 4:44 வரைக்கும் வைதிருதி naamayogam. வைதிருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை 1:39 வரைக்கும் பாலவம். அதன் பின்பு பிற்பகல் 12:22 வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான். அதன் பின்பு இரவு 10:16 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு கரசை karanam சந்திரன். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேளை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.